அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமார் என்பவர் அழைக்கப்படுகிறார்.
ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம், ஆட்டுக்குளம் விஜய் ஓட்டுற மாடு. ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் நம்பர் நாலு. நீலகுடிப்பட்டி யாழினி பெரிய கருப்பன், செமினிப்பட்டி ஆண்டி பாலகர், இலாத்தங்குடி மம்பட்டியான் பழனியப்பன் ஓட்டுற மாடு. நீலக்குடிப்பட்டி யாழினி பெரிய கருப்பன், செமினிப்பட்டி ஆண்டி பாலகர்.
ஒன்று.
நம்பர் ஒன்னு. மதுரை மாவட்டம் மாத்தூர் கௌதம் நரசிங்கம்பட்டி வேக்ராஜா, கல்லந்திரி சிவராமன் ஓட்டுற மாடு. மாத்தூர் கௌதம் நரசிங்கம்பட்டி வேக்ராஜா நம்பர் ரெண்டு. கோட்டையூர் பைரவசாமி துணை பெரிய கல்லூர் பெரிய கல்லூர் பழனியப்பத்தவர், கோட்டையூர் அருள் ஓட்டுற மாடு. கோட்டையூர் பைரவசாமி துணை பெரிய கல்லுவயல் பழனியப்பத்தேவர் நம்பர் எட்டு. பிள்ளமங்கலம் கோட்டை முனீஸ்வரர், திருவிடையார்பட்டி நொண்டிச்சாமி துணை, திருவிடையார்பட்டி சந்துரு ஓட்டுற மாடு. பிள்ளமங்கலம் கோட்டை முனீஸ்வரன், திருவிடையார்பட்டி நொண்டிச்சாமி துணை.